nalama nalamaneenganalama? நீங்க நலமா? நீங்க நலமா? நலமா நீங்க நலமா?
ஊடக வழி இல்லம் நோக்கி.
நலமா நீங்க நலமா?
ஊடக வழி.
மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, வணக்கம். நலமா நீங்க நலமா? எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? மகிழ்ச்சியா இருக்கிறீங்களா? உங்களை சந்திக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சி. இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு விழாவை கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். மூவரு கடவுள் பெருவிழாவை கொண்டாடி கொண்டு இருக்கிறோம். அதனால ஒரே ஞானம், ஒரே வல்லமை, ஒரே சித்தம் எல்லாம் கொண்டு விளங்கக்கூடிய மூவரு கடவுள், தந்தை, மகன், தூய ஆவியாருடைய பெருவிழா. அதனால இந்த ஒரு ஒருமனப்பட்ட உள்ளத்தோடு நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய குடும்பத்தில் சரி, நம்முடைய பங்குல சரி, நம்முடைய சமுதாயத்தில் சரி, நம்முடைய நாட்டில் சரி, எல்லாரும் வாழ்ந்தோம் அப்படின்னா எப்பவுமே மகிழ்ச்சி தான். அதை நம்முடைய அந்த கடவுள்கிட்ட இருந்தால் நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும். அது எப்பொழுதுமே கடவுள் தான் நமக்கு நல்ல ஒரு நம்மை வழிநடத்துபவராக, ஒருங்கிணைப்பவராக, நம்மை பாதுகாப்பவராக, அன்பு செய்பவராக, எல்லாம் எல்லாம் வல்லவராக இருந்து கொண்டிருக்கிறார். அந்த கடவுள் ஒரே திருவுளத்தையும் ஒரே ஞானத்தையும் ஒரே வல்லமையும் கொண்டவர்களாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். வேறுபாடு எதுவுமே கிடையாது. இந்த வேறுபாடுகளை, பிளவுகளை, பிரித்தாளும் சூழ்ச்சிகளை எல்லாம் உருவாக்கி கொண்டது இந்த மனித இனம்தான். கடவுள் கொடுத்த ஞானத்தை, கடவுள் கொடுத்த வல்லமையை, கடவுள் கொடுத்த எல்லாவற்றையும் தவறாக பயன்படுத்த விட்டோம். அதனாலதான் இன்னைக்கு இப்படி சிதை உண்டு கிடக்கிறோம், பல துன்பங்களை அனுபவித்து கொண்டிருக்கிறோம். அப்போ இதெல்லாம் மாறணும் அப்படின்னா ஒருமனப்பட்ட உள்ளத்தோடு சிந்திக்கணும், ஒருமனப்பட்ட உள்ளத்தோடு செயல்படணும், ஒருமனப்பட்ட உள்ளத்தோடு நல்லதையே பேசணும், இல்லைங்களா? அப்போ அந்த ஒன்றுபட்ட சிந்தனை வளரணும்னா கடவுள் நம்மிடையே வாழ வேண்டும், குடிகொண்டிருக்க வேண்டும். அந்த கடவுள் என்னிடம் இருக்கிறாரா அப்படின்னு தான் நீங்க எல்லாரும் நம்ம யோசித்து பார்க்கணும். நம்ம எல்லாருமே யோசித்து பார்க்கணும், சரிங்களா? அதனால இதை கரெக்டா கருத்தா யோசித்து பாருங்க. இந்த மூவரு கடவுள் பெருவிழால இதை உள்வாங்கி நம்முடைய குடும்பத்துல முதல்ல அந்த சிந்தனை இருக்கிறதா, செயல்படுகிறதா அப்படிங்கிறத யோசித்து பாருங்க. ஏன்னா தந்தை ஒரு மாதிரி, தாய் ஒரு மாதிரி, குழந்தைங்க ஒரு மாதிரி சிந்திச்சுக்கிட்டு இருந்தா குடும்பம் எப்படி இருக்கும்? நல்லா இருக்குமா? இல்லை. ஒருமனப்பட்ட உள்ளத்தோடு ஜெபிக்கணும். அதற்கு மிக முக்கியமான ஒன்று, அடிப்படையான ஒன்று என்ன அப்படின்னா ஜெபம். குடும்ப ஜெபம் என்பது குடும்பமாக சேர்ந்து ஜெபிக்கக்கூடிய ஒரு பழக்கத்தை உருவாக்கி கொள்ளுங்கள். அது இன்னும் உங்களை சிறப்பாக வளர்த்தெடுக்கும். உங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சி, அமைதியை எப்பொழுதும் கொடுக்கும். கடவுள் உங்களோடு என்றும் இருப்பார். சரிங்களா? சரி, இப்போ நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்ன அப்படின்னா, இன்னைக்கு அந்த கேள்வி என்ன என்பதுதான் இல்லைங்களா? இந்த கேள்வி என்னன்னு சொல்லிடலாமா? திருச்சபை என்ற ஆவணத்திலிருந்து தான் நம்ம வந்து இப்போ படித்து கொண்டிருக்கிறோம். இப்போ அதுல என்ன படிக்க போகிறோம் அப்படின்னா, ஆண்டவர் இயேசு தம் திருச்சபையை எப்படி தொடங்கி வைத்தார்? ஆண்டவர் இயேசு தனது திருச்சபையை எப்படி தொடங்கி வைத்தார்? இதுதான் என்னுடைய கேள்வி. இந்த கேள்விக்கான பதிலை தேடுங்க, கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சா கமெண்ட்ஸ் பாக்ஸில் போடுங்க. இப்போ நம்ம முதல் அன்பரை கூப்பிட்டு நல்லா விசாரிச்சிடலாம். ஓகேங்களா? முதல் அன்பர் ஊடக வழி இல்லம் நோக்கி போலாமா? வாங்க போலாம்.
சொல்லணுமா?
வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் ஃபாதர்.
nalamaneenganalama?
நாங்க நலம், நீங்க நலமா?
நாங்க நலம் ஃபாதர், நீங்க நலமா?
நாங்க நலமா இருக்கிறோம். உங்களை சந்திக்க ரொம்பவே மகிழ்ச்சி. குடும்பமா பார்க்கறது ரொம்பவே சந்தோஷமா இருக்குது.
எங்களுக்கு அதை விட மகிழ்ச்சி பிரதர்.
உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
நான் பேர் இருதயசாமி, ஓய்வு பெற்ற தமிழாசிரியர்.
சிறப்பு.
மகள் ஆணிமரி ருடிசியா ஆசிரியை.
ம்
பேரன் நிஜில் செரார்டு செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாரு.
ம்
மருமகன் டேனியல் பிசினஸ் பண்றாங்க.
ஓகே. MadhaTV அப்படின்னு நினைச்ச உடனே உங்க மனசுல என்ன தோணும்?
11 மணிக்கு ஆராதனை தினம் காலையில் பார்ப்போம். அப்புறம் இந்த எடுத்து வாசி நிகழ்ச்சி தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். திருப்பலிகள் மற்றும் இந்த வார வாரம் பிரசங்கம் பாருங்க, வரையுறைகள், ஆரோக்கியராஜ், கரோலின் மேரி, இந்த மாதிரி மற்ற எல்லாருமே நடத்துறாங்களே, பிரதர் செல்வராஜ், அதெல்லாம் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம்.
ம். ஆமா
ஜெபமாலையில கலந்துக்குவோம். கொஞ்சம் மற்ற வேலைகள் இல்லாத நேரத்துல பொழுது போனா இந்த டிவி தான் எங்க ரெண்டு பேருக்கும். எல்லாரும் வெளியில போயிட்டாங்க, நாங்க நானும் என் மனைவி டிவியை போட்டு பார்த்துட்டு அதெல்லாம் இருக்கும். இந்த பாடல் நீ எல்லாரும் சேர்ந்து பாடுறீங்கல்ல, MadhaTV ஃபாதர்ஸ் எல்லாரும் சேர்ந்து துதி ஆராதனை சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அது எல்லாருமே சேர்ந்து அந்த பாடல் ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆ ஆமா
அது விரும்பி கேட்போம் எல்லாரும். அந்த மாதா நிகழ்ச்சிகள் அந்த கோயம்புத்தூர்ல இந்த இன்டர்நேஷனல் இது ஒண்ணு வச்சு சனிக்கிழமை சனிக்கிழமை நடத்துறாங்கல்ல, ஒவ்வொரு மாதா பற்றியும் அதை தொடர்ந்து பார்ப்போம்.
ஆமா.
அதை எல்லா எந்த நிகழ்ச்சியும் குறை சொல்ல முடியாது. எல்லா நிகழ்ச்சியுமே எங்களுக்கு அந்த மன நிறைவோடு தான் இருக்கு. ரொம்ப சந்தோஷம்.
சிறப்பு.
ஒரு நிகழ்ச்சி டிவி ஆரம்பிச்சு அது மக்கள் மத்தியில் பரவி மாதாவுடைய அருளும் அதோட ஆண்டவருடைய ஆசீர்வாதம் இறக்கம் இருந்ததுனால மேலும் மேலும் வளர்ந்துகிட்டே இருக்கு. எல்லா ஃபாதர்ஸும் நல்லா செய்றீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப நன்றி. மற்றவங்களாம் சொல்லுங்க, நீங்க MadhaTV எப்படி பாக்குறீங்க, எப்படி ஃபீல் பண்றீங்க அதை பார்க்கும்போது?
MadhaTVல வந்து ஃபாதர் கொரோனா டைம்ல எல்லாம் எங்களுக்கு மாஸ் அட்டன் பண்ண முடியலன்னு ரொம்ப கஷ்டப்பட்டோம். அப்ப எங்களுக்கு அந்த மாஸ் இருந்தது எங்களுக்கு ரொம்ப திருப்தியா இருந்தது. இப்பயுமே டைம் போக முடியாத சுச்சுவேஷன் வரும்போது MadhaTVல திருப்பலி பார்க்கறது எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அதுல மறையுரை ஆற்ற ஈவினிங் டைம்ல தான் பார்ப்போம். அந்த பெசன்ட் நகர்ல கொடுக்குற அந்த இது அவங்க அன்னைக்கு என்ன செயின்டோட இதோ அந்த ஃபீஸ்டோ அது சம்பந்தமான மறையுரை சொல்றது அது எல்லாமே எங்களுக்கு நாங்க புதுசா கேட்டு பசங்களும் கேட்கறதுக்கு ரொம்ப எங்களுக்கு வாய்ப்பா இருக்கு அந்த மாதா டிவில திருப்பலி பாக்குறது. மத்தபடி பகல் நேரத்துல எங்களுக்கு அவ்வளோ வாய்ப்பு கிடைக்கல ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கிறதுனால.
ம்
லீவ் நாள்ல இருக்கும்போது 11 மணிக்கு அந்த ஆராதனை பார்ப்போம். அப்புறம் ஈவினிங்ல அந்த 9 o'clock நைட்ல போடுறீங்க ஒவ்வொரு வரலாறு, புனிதர்கள் வரலாறு, அது தொடர்ந்து பார்ப்போம். அது தம்பி வந்து இப்ப லூர்து சேவியர் ஃபாதர் கோயில் ரொம்ப இன்ட்ரெஸ்டா டெய்லி பார்த்துட்டு இருக்கான்.
ம் ஸோ MadhaTV பார்க்கறதுனால என்னென்ன விஷயங்கள் நீங்க கத்துக்கிறதா நினைக்கிறீங்க?
பிள்ளைங்க வந்து நம்ம உட்கார்ந்து சொல்லி கொடுக்க நேரம் இல்லைனாலும் அதுல மாதா டிவில ஓடுற நிகழ்ச்சிகளை பார்த்து கொஞ்சம் நல்ல பழக்க வழக்கங்கள், நம்மளோட விவிலியம் சம்பந்தமான இதெல்லாம் கருத்துக்கள்லாம் தெரிஞ்சுக்கிறாங்க. அது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு எங்களுக்கு.
ஸோ மாதா டிவியை பார்க்குறீங்க. நீங்க எந்த பங்கை சார்ந்தவங்க? உங்க உங்க
என்ன ஃபாதர்?
பட்டுக்கோட்டை பங்கு, தஞ்சை மறை பட்டுக்கோட்டை பங்கு,
பட்டுக்கோட்டை பங்கு. பங்கு ஆலயத்தோட பேரு
உலக ரட்சகர் ஆலயம்,
உலக ரட்சகர் ஆலயம். ஓ, சிறப்பு, மிக சிறப்பு.
பட்டுக்கோட்டை மறை வட்டம் விகாரியேட்.
Okay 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 okay, super super, ரொம்ப அருமை. MadhaTV பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அந்த நம்ம மட்டும் பாக்குறது இல்லாம குழந்தைங்களுக்கு அதை பத்தி எடுத்து சொல்ற மாதிரி நிகழ்ச்சியில வச்சு இந்த காலத்து குழந்தைங்களை வளர்க்கறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவங்க செல்போன்லயே மூழ்கி போயிடுறாங்க, உறவுகள் எல்லாம் முறிஞ்சு போகுது, யாரு கூட பேசாத பிள்ளைங்கள்லாம் இருக்குது.
ம்
அதான் இந்த மாதா டிவில வந்து அந்த அதுக்குள்ள நிகழ்ச்சிகள்லாம் சிலது நிறைய காட்டுறாங்க. அதெல்லாம் பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுத்து பார்க்க வைக்கணும். புனிதர்கள் பத்தி எல்லாம் சொல்றாங்க. ஆண்டவர் பத்தி வரலாறு இந்த தவ காலத்துல எல்லாம் ஒவ்வொரு நாளும் இந்த ஜோசப் வச்ச பிரசங்கம்லாம் ரொம்ப அருமையா இருக்குது. அது மாதிரி எல்லாம் பிள்ளைங்களுக்கு சின்ன வயசுலேயே சொல்லி கொடுத்து கொண்டு வரணும்.
ம்
அது நல்லா இருக்கு, அது உதவியா இருக்கு.
சூப்பர். சரி, ஒரு பாட்டு பாடுங்க கேட்கலாம்.
ஃபாதர் வந்து
இதை சிறப்பாய் கொண்டாடிடவே புறப்பட்டு வாரி போல தேவாயின் இது வல்லவோ.
புவியிலுள்ள மனிதர்க்கு தேவசூதன் தந்த அன்னை புண்ணிய வரங்கள் அவளுடன் நாம் எல்லோரும் தேவர் அறிவார், அவளுடன் நாம் எல்லோரும் தேவர் அறிவார், ஆனந்தமே கீதங்களை பாடு தேவதா
இது வல்லவோ இதை சிறப்பை கொண்டாட
இதை சீரப்பாய் கொண்டாடி புறப்பட்டு மாறி
ஓகே, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். சிறப்பு சிறப்பு சிறப்பு. ரொம்ப மகிழ்ச்சி நீங்க எல்லாம் பங்கெடுத்தது. டேய் தம்பி, நீ என்னென்ன நிகழ்ச்சி பாக்குற மாதா டிவியில?
குட்டீஸுக்கு போடுறதுன்னு பார்ப்போம்.
அப்புறம் வேற?
அந்த நிகழ்ச்சியெல்லாம் போடுவாங்க.
ஓ, நல்ல நிகழ்ச்சியெல்லாம் போடுவாங்க, அதனால பிடிக்குமா? நீ யார் சொல்றதை கேட்ப? அப்பா சொல்றதை கேட்பியா, அம்மா சொல்றதை கேட்பியா? அப்பா சொல்றதை கேட்க மாட்டியா? Very good, very good, super. ரொம்ப அருமை நீங்க எல்லாம் பேசுனது.
பூசை ஜபம்லாம் சொல்லுவான் பாருங்க அப்படி பின்னாடி.
ஓ அருமை, சூப்பர். பூசு ஜபம்லாம் சொல்லுவானா?
பேசுறது மக்கள் சொல்லு எல்லாமே சொல்லுவான்.
Very good, very good. நல்லா வளர்க்குறீங்க, சிறப்பா தம்பியை வளங்க. வாழ்த்துக்கள். உங்கள் குடும்பத்துக்கு இறையாசிரியர் கிடைக்க சிறப்பாக ஜெபிக்கிறோம். ஒரு சின்ன ஜெபம் சொல்லலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை உங்கள் குடும்பத்தை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக, நலன்களால் நிரப்புவாராக, பிள்ளைகளுக்கு ஞானத்தை ஊட்டுவாராக, தீமைகள் அனைத்திலிருந்தும் காத்து உங்கள் குடும்பத்தை முன்னேற்றி வழிநடத்துவாராக. கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கின்றார். God bless you. நன்றி. ஓகேங்களா? Thank you, thank you. நன்றி. சந்திக்கலாம். பாய். மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, சகோதரர் டேனியல் மற்றும் அவருடைய குடும்பத்தினர் பங்கெடுத்து அழகாக பேசினாங்க, சிறப்பாக பேசினாங்க. ரொம்பவே மகிழ்ச்சியா இருந்துச்சு. நல்ல பல கருத்துக்களை நம்மோட சொல்லி மகிழ்ச்சிப்படுத்தினாங்க. மாதா தொலைக்காட்சி எவ்வளவு நேசிக்கிறாங்க அப்படிங்கிறத அவங்களுடைய வார்த்தைகளிலிருந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த அன்பு தம்பி குட்டி பையன் அழகாக பாடினா, பேசினா, நல்ல ரொம்ப சிறப்பாகவே ஒரு குடும்ப உணர்வோடு பங்கெடுத்தவர்களுக்கு வாழ்த்துக்கள். உங்களுக்கு சிறப்பான நன்றிகள். அடுத்த அன்பருக்கு கூப்பிட்டாலும் சரிக்குமா? ஊடக வழி இல்லம் நோக்கி போலாமா? வாங்க போலாம். வணக்கம்.
வணக்கம் ஃபாதர்.
நலமா நீங்க?
Praise Lord father.
Praise the Lord. நலமா நீங்க?
சொல்லுங்க ஃபாதர்.
நலமா?
நாங்க நல்லா ஃபாதர், நீங்க நல்லா இருக்கீங்களா ஃபாதர்?
நல்லா இருக்கிறோம், நல்லா இருக்கிறோம்.
இந்த நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறது எங்களுக்கு ரொம்ப, அதாவது கூப்பிட்டு நீங்களே எங்க கிட்ட பேசுறதுன்றது வந்து ரொம்ப மகிழ்ச்சி அளிக்குது எங்களுக்கு.
எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
ஆண்டவருக்கும் அந்த மூவர் இறைவனுக்கும் மாதாவுக்கும் நாங்க நன்றி சொல்றோம். நாங்க என்னைக்குமே வந்து மாதா டிவியை மறக்க முடியாது ஃபாதர். நாங்க அன்னைக்கு எப்படி சொல்றதுன்னா நீங்க கேட்காமே நான் சொல்றேன் பாருங்க. மாதா டிவியை பத்தி நீங்க ஒரு வார்த்தை சொல்லுங்கன்னு சொல்லுங்க எல்லார்கிட்டயும். ஆனா நாங்க சொல்லவே இல்லை. எப்படி சொல்றோம்னா, அன்னைக்கு கொரோனா காலங்கள்ல இருந்து இன்னைய வரைக்கும் அந்த டிவி வந்து ஒரு மகிழ்ச்சியின் டிவி ஃபாதர். இத வந்து நம்ம தாவீது ஆரோக்கியம் ஃபாதருக்கு இந்த திருச்சபையே கடமைப்பட்டிருக்குது. அவரோட முயற்சியை மாதா ஆசீர்வதிச்சிருக்கிறாங்க.
தந்தை இறைவன் ஆசீர்வதிச்சிருக்கிறாரு. அவருக்கு அவர் கரங்களை கண்டிப்பா இந்த டிவி உருவானது எப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு பிரமிப்பா இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க இல்லந்தோறும் இறையாட்சின்னு அப்படின்னு சொல்றீங்க. ஆனா இல்லந்தோறும் கத்தோலிக்கர்களுக்கு மட்டும் இறையாட்சின்னு சொல்லல, நீங்க இல்லந்தோறும் எல்லாருக்கும் இறையாட்சி இது. ஆனா இப்ப வந்து மாதா எங்கேயும் போய் காட்சி கொடுக்கணும்னு அவசியமே இல்லை பாத்தேன். காலையில எழுந்து இந்த லோகாவை பார்த்தாலே போதும், மாதா ஒவ்வொரு வீட்டிலையும் குடும்பங்களையும் அது காட்சி கொடுத்தா மாதிரி தான் பார்த்தேன். இது மட்டும் இல்ல பாத்தேன், ஒரு ஒரு நிகழ்ச்சி அருமை. அதை பத்தி பேசணும்னா நாட்களும் பத்தாது, நேரங்களும் பத்தாது. நாங்க சும்மா பார்க்க ஆரம்பிச்சோம் ஃபாதர், கொஞ்ச நேரம் பார்க்கலாம்னு. ஆனா எங்களை வழி நடத்த ஆரம்பிச்சிச்சு இந்த டிவி. குடும்பங்களை வழி நடத்துது இந்த டிவி. இதுல வந்து எந்த வித மாற்றமோ மாற்று கருத்தோ கிடையவே கிடையாது. அதே மாதிரி ஒரு பெரிய பிரச்சனையில இருந்தோம், மாதா டிவியில போன் பண்ணி சொன்னோம். அந்த ஜெபம் உடனே கேட்கப்பட்டு உடனே அது எங்களுக்கு தீர்வு கண்டாங்க.
Thank you, thank you.
இந்த டிவிக்காக நாங்க ஜெபிக்கிறோம். மாதா தொலைக்காட்சி இதுல பணி செய்யறவங்களை நீங்க கண்டிப்பா ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிக்கணும் ஆண்டவரே நாங்க வேண்டி இருக்கிறோம் ஆண்டவர்கிட்ட. இந்த தொலைக்காட்சி மேலும் மேலும் சிறப்படைவாங்க.
உங்க பேர் சொல்லுங்க, உங்களுடைய ஊர் சொல்லுங்க,
என் பேர் ஸ்ரீகாந்த், என் மனைவி பேர் வந்து சாரா ஜெரின். உங்ககிட்ட ஏற்கனவே பேசியிருக்காங்க அவங்க. என் குழந்தைகள் பேர் வந்து மோனிகா, ரெபேக்கா, மரியன், ரோஷன் ஃபாதர்.
எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க?
நாங்க வந்து லிட்டில் மவுண்ட் சின்னமலை பங்கு ஃபாதர்.
ஓகே
சின்னமலை பங்கு ஃபாதர் நாங்க. ஆமா, நாங்க கத்தோலிக்க குடும்பம் ஃபாதர். கத்தோலிக்க திருச்சபை மேல ரொம்ப அன்பு. நாங்க பிற மதத்திலிருந்து நான் கத்தோலிக்க திருச்சபைக்கு வந்தேன் ஃபாதர், மனைவி மூலியமா. ஆனா வந்த இடத்துக்கு கடவுள் என்ன உண்மையா வச்சிருக்கிறாங்க ஃபாதர். அதுக்கு முதல்ல நான் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த மாதா தொலைக்காட்சி எப்படி வீட்டுக்குள்ள வந்தது மாதிரி, நாங்க கத்தோலிக்க திருச்சபையில எப்படி வந்தோமோ அந்த மாதிரி மாதா தொலைக்காட்சி வீட்டுக்குள்ள வந்துருச்சு.
ஓகே,
அது வந்து அவ்வளோ ஒரு எப்படி சொல்றது, ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தொலைக்காட்சியா மாறி இருக்கு.
சூப்பர், ரொம்ப அருமையா.
இனிமே அதை வந்து யாரும் அதுல இருந்து பிரிக்கவும் முடியாது மாதா கிட்ட இருந்து.
ஓகே, ரொம்ப அருமையா நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. வாழ்த்துக்கள், நன்றிகள். ஒரு பாட்டு பாடுங்க கேட்கலாம்.
இதயம் மகிழுதம்மா, தூய கரைகள் மறையுதம்மா, உள்ளமும் துள்ளுதம்மா, உந்தன் தாய்மையின் நினைவாலே அம்மா இதயம் மகிழுதம்மா. தாயென்னும் போதினிலே மனம்தான் உன்னை தேடுதம்மா, தாயென்னும் போதினிலே மனம்தான் உன்னை தேடுதம்மா, ஈன்ற தாயும் போட்டும் உந்தன் பாதம் பணிந்தி அம்மா இதயம் மகிழுதம்மா, துயர் கரைகள் மறையுதம்மா, உள்ளமும் துள்ளுதம்மா, உங்கள் தாய்மை நினைவா அம்மா இதயம் மகிழுதம்மா.
ஓகே, வாழ்த்துக்கள், நன்றிகள். கடவுள் உங்களை ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம்.
நன்றி ஃபாதர்.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பாராக, நலமோடும் வளமோடும் வாழச் செய்வாராக.
நன்றி ஃபாதர். நன்றி ஃபாதர். நன்றி father.
God bless you. கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கிறார்.
நன்றி ஃபாதர்.
God bless you. நன்றி. Thank you, thank you, bye.
நன்றி ஃபாதர். நன்றி.
Thank you, thank you, thank you, thank you. Madha தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, சகோதரர் ஸ்ரீகாந்த் ரொம்ப அருமையா சென்னை லிட்டில் மவுண்ட் அங்கேருந்து பேசினாரு. மூச்சு விட கூட டைம் கொடுத்தாரான்னு தெரில, அந்த அளவுக்கு விடாம ஆர்வத்தோட பேசினாரு. மாதா தொலைக்காட்சியை அதிகமாக நேசிக்கிறாருன்னு நம்மளால் புரிஞ்சுக்க முடிச்சு. நம்மளால நான் எந்த கேள்விகளுமே அவர் என்னை கேட்க விடலை, எல்லாத்துக்கும் அவரே பதில் சொல்லிட்டாரு. அந்த அளவுக்கு ஆர்வம் மாதா தொலைக்காட்சி மேலே கொண்டிருக்கக்கூடிய பாசம் வெளிப்பட்டது. ஸோ சகோதரர் ஸ்ரீகாந்துக்கு வாழ்த்துக்கள், நன்றிகள். தொடர்ந்து மாதா தொலைக்காட்சியை பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய பிரேயரும் எங்களுக்கு எப்பொழுதும் தேவை. நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவுக்கும் ஜெபத்திற்கும் நன்றி. ஓகேங்களா? சரி, இறுதியாக ஒரு அன்பரை கூப்பிட்டு நலம் விசாரிக்க போறோம். கூப்பிடலாமா? ஊடக வழி இல்லம் நோக்கி போலாமா? வாங்க போலாம். வணக்கம்.
வணக்கம் வணக்கம் ஃபாதர்.
வணக்கம் ஃபாதர்.
nalamaneenganalama?
நாங்க நலம் ஃபாதர், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறோம். உங்களை சந்திக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சி. உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
என் பேர் காணிக்கை மேரி. இது எங்க மருமக அனிதா.
ம் ம் பெங்களூர்ல எங்க இருக்கிறீங்க?
பெங்களூர்ல Sivaji Nagar,
Sivaji Nagar. Okay
Sivaji Nagar, Venkateswaram Holy Ghost church.
ஒரு பங்கு சேர்ந்தவங்க ஃபாதர் நாங்க.
okay, Holy, super super super. Sorry, Madha TV அப்படின்னு நினைச்ச உடனே உங்களுக்கு என்ன சொல்லணும்னு தோணுது?
Madha டிவின்றது உலகமே அதான் இருக்கு ஃபாதர்.
உலகமே அதில் தான் இருக்குதா?
ஆமா,
MadhaTV ஏன் உங்களுக்கு பிடிக்கும்?
மாதா டிவில எல்லாமே கிடைக்குது ஃபாதர்.
ம் என் ம்
ஜெபம் கிடைக்குது, பைபிள் படிக்கிறது, ஆராதனை, பூசை, பாட்டுங்க, அன்றாட உணவு எல்லாமே மாதா சேனல் வருது.
ஓகே. இந்த MadhaTV இதுல பாக்குறதுனால நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
ரொம்ப சந்தோஷமா இருக்குது ஃபாதர். ரொம்ப சந்தோஷமாவும் ஒரு மனசுக்கு நல்ல நிம்மதியா இருக்கு.
சந்தோஷம். ஓகே. நீங்க சொல்லுங்க சகோதரி, நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க மாதா டிவியை பார்க்கும்போது?
எங்க மாமியார் காலையில எழுந்த உடனே ஃபர்ஸ்ட் மாதா சேனல் தான் ஃபாதர் போடுவாங்க.
ம்
அது பார்த்துதான் நாங்களே கண்ணு முழிப்போம். நைட்டு தூங்குற வரைக்கும் அதுதான் ஓடிட்டு இருக்கும் வீட்டுல. வர எல்லா ப்ரோக்ராமும் பார்ப்பாங்க. மனசுக்கு ரொம்ப நிறைவா ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அது பார்க்கும்போது.
சூப்பர். ஸோ MadhaTV பார்க்கறதுனால என்னென்ன விஷயங்கள்?
அந்த மாதா டிவி போடும்போது கூட நான் காலேஜ் போகும்போது கூட கீழே இறங்கி போகும்போதே மாதா சேனல் ஓடிட்டு இருக்கும். அதுல ஒரு 2 நிமிஷம் ப்ரேயர் நடந்துட்டே இருக்கும். அந்த ப்ரேயர் பார்த்துட்டு அப்படியே நாங்கள் அப்படியே போவோம் காலேஜ்க்கு. எங்க மாமியார் எப்பயுமே மாதா சேனலோட ரொம்ப கனெக்ட் ஆயிருக்காங்க அவங்க.
Okay, super super. Madha TV பார்க்கறதுனால என்னென்ன விஷயங்கள் கத்துக்கிறீங்க?
ஜொபா தான் கத்துக்கிறோம் ஃபாதர். ஜொபா கத்துக்கிறோம், பைபிள் படிக்கிறது, பாட்டுங்க, மற்றவங்க நல்லபடியா நடந்துக்கிறது, பொறுமையா இருக்கிற கத்துக்கிறோம் ஃபாதர்.
Okay okay okay. Madha TV வந்த பிறகு என்னென்ன மாற்றங்கள்லாம் நடக்கலாம் அப்படின்னு நீங்க நினைச்சிருக்கிறீங்க?
நிறைய மாற்றங்கள் நடந்திருக்கு ஃபாதர். அது நம்மளுக்கு சொல்ல முடியாது, நிறைய இருக்கு.
ஸ்பெஷலி இந்த கோவிட் டைம்ல சர்ச்சுக்கெல்லாம் போக முடியாத இருந்தப்போ மாதா சேனல் தான் அந்த அந்த கடவுளோட கனெக்டடா வச்ச ஒரு சேனல் அது.
அந்த நேரத்துல பூசை இதெல்லாம் நல்லா இருந்தது.
Okay okay okay, super. Madha TV பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
எல்லாரும் மாதா சேனல் பாருங்க. மாதா சேனல்ல நல்ல நல்ல ப்ரோக்ராம் வருது. அன்றாட உணவு முக்கியமா பார்க்கணும், ஆராதனை பார்க்கணும், பாட்டுங்க பார்க்கணும், எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. நம்மளுக்கு மனசுக்கு ஒரு நல்ல நிம்மதி கிடைக்குது ஃபாதர்.
சூப்பர். நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க MadhaTV நேயர்களுக்கு?
மாதா சேனல் பாருங்க, கண்டிப்பா பலனடைவீங்க.
சூப்பர். ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பாட்டு பாடுறீங்களா? கேட்கலாம்.
எங்க அம்மா நல்லா பாடுவாங்க பாருங்க.
ஓகே, பாடுங்க.
அப்பா பிதாவே அன்பான தேவா அருமை இரட்சகரே ஆவியானவரே. அப்பா பிதாவே அன்பான தேவா அருமை இரட்சகரே ஆவியானவரே. எங்கோ நான் வாழ்ந்தேன் அறியாமல் அலைந்தேன், என் நேசர் தேடி வந்தேன். எங்கோ நான் வாழ்ந்தேன் அறியாமல் அலைந்தேன், என் நேசர் தேடி வந்தேன். நெஞ்சார அணைத்து மொத்தங்கள் கொடுத்து நிழலாய் மாறிவிட்டீர். நெஞ்சார அணைத்து மொத்தங்கள் கொடுத்து நிழலாய் மாறிவிட்டீர். நன்றி உமக்கு நன்றி அப்பா, நன்றி உமக்கு நன்றி அப்பா பிதாவே அன்பான தேவா அருமை இரட்சகரே ஆவியானவரே.
சூப்பர், அருமையா பாடினீங்க, அழகா அழகா பாடினீங்க. ரொம்ப கேட்க இனிமையா இருந்துச்சு. ரொம்ப ரெண்டு பேரும் ரொம்ப நல்லா அழகா.
நாங்கெல்லாம் ஆராதனை போறோம் ஃபாதர். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஆராதனை போறோம் நாங்க.
ஆ சரி சரி,
இங்க சத்யசேவான்னு ஒரு ஸ்கூல் இருக்கு. அந்த ஸ்கூல்ல 3 மணில இருந்து 5 மணி மட்டும் ஆராதனை, நற்கருணை வச்சு ஆராதனை, இந்த பாட்டுங்கெல்லாம் பாடி நாங்க ஆராதனை வைக்கிறோம்.
சூப்பர் சூப்பர்மா, ரொம்ப மகிழ்ச்சி. ரெண்டு பேரும் அழகா பேசுனீங்க, நிறைய விஷயங்கள் சொன்னீங்க, எங்களுக்கு சந்தோஷமா இருந்துச்சு. தொடர்ந்து மாதா தொலைக்காட்சியை பாருங்க, மாதா தொலைக்காட்சிக்காக ப்ரேயர் பண்ணுங்க. நாங்களும் உங்களுக்காக சிறப்பா சிறப்பா ஜெபிக்கிறோம்.
ரொம்ப நன்றி ஃபாதர்.
சின்ன ஜெபம் சொல்லலாமா?
உங்ககிட்ட பேசுறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஒரு சின்ன ஜெபம் சொல்லலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை உங்கள் குடும்பத்தை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக, நல்ல நன்மைகளால் உங்களை நிரப்புவாராக, குடும்பத்திற்கு அமைதியும் மகிழ்ச்சியும் தருவாராக, தீமைகள் அனைத்திலிருந்தும் காத்து உங்களை வழிநடத்துவாராக. God bless you. கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கிறார். நன்றி நன்றி. ஓகே, thank you, பாய், பார்க்கலாம். Okay, thank you. மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, சகோதரி அனிதா மற்றும் அவருடைய தாயார் ரொம்ப அழகா பேசினாங்க, மகிழ்ச்சியா பேசினாங்க, நிறைவாக பேசினாங்க, சிறப்பாக பேசினாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ வாழ்த்துக்கள், நன்றிகள் உங்களுடைய பகிர்வுக்கு, உங்களுடைய அன்புக்கு. இன்று பங்கெடுத்த எல்லாருமே நல்ல பல கருத்துக்களை சொன்னார்கள். அதுலேயும் ஒரு சில பேர்லாம் ரொம்பவும் பாசமாக மூச்சு விடாமலாம் அப்படி பேசி நல்ல பல கருத்துக்களை சொன்னாங்க. எந்த அளவுக்கு மாதா தொலைக்காட்சியை நேசிக்கிறாங்க, நெருக்கமாக இருக்கிறாங்க, இணைப்பில் இருக்கிறாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரிந்து கொண்டதும். அதனால் அவர்களுக்கு வாழ்த்துக்கள், நன்றிகள். தொடர்ந்து மாதா தொலைக்காட்சியை பாருங்க, மாதா தொலைக்காட்சிக்காக ஜெபிங்க, இணைந்திருங்க. சரிங்களா? நாங்களும் உங்களுக்காக, உங்கள் குடும்பத்திற்காக சிறப்பாக ஜெபிக்கிறோம். இன்னும் பல பேர் இந்த நிகழ்ச்சியில வந்து பங்கெடுக்க உங்களை அன்போடு நாங்கள் அழைக்கிறோம். சரி, இப்போ நம்ம இறைவார்த்தை மனப்பாடம் செய்யணும். சரிங்களா? மனப்பாடம் செய்திடலாமா? இன்னைக்கு மூவரு கடவுள், தந்தை, மகன், தூய ஆவியார், மூவர் கடவுளுடைய பெருவிழாவை கொண்டாடுறோம். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 28 இறை வார்த்தைகள் 16 முதல் 20 வரை இன்று நமக்கு இறைவார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படித்தானே? திருப்பலிக்கு போனீங்களா? வாசிக்க கேட்டீங்களா? வாசிக்க கேட்டிருப்பீங்க. அருமையான இறைவார்த்தை. இதுல வந்து ஆண்டவர் சொல்லக்கூடிய அந்த இறைவார்த்தையை நம்ம மனப்பாடம் செய்ய போறோம். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 28 இறைவார்த்தை 19. ஓகேங்களா? சொல்ல சொல்ல திருப்பி சொல்லுங்க. நீங்கள் போய் எல்லா மக்களிடத்தாரையும் சீடராக்குங்கள். எல்லாரையும் சீடராக்குங்கள். தந்தை, மகன், தூய ஆவியார் பெயரால் திருமுழுக்கு கொடுங்கள். தந்தை, மகன், தூய ஆவியார் பெயரால் திருமுழுக்கு கொடுங்கள். நம்ம எல்லாருமே திருமுழுக்கு பெற்றிருக்கிறோம், தந்தை, மகன், தூய ஆவியார் பெயரால். அப்போ ஆண்டவருடைய சீடராக இருக்கிறோம். அந்த சீடத்துவ வாழ்வில் எந்த அளவுக்கு நாம் உண்மையாக இருக்கிறோம், இதுதான் இன்று நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கூடிய சிந்தனை. தொடக்கத்துல சொன்ன இல்லையா, நம்மிடம் ஒன்றுபட்ட மனநிலை இருக்கிறதா குடும்பத்தில், பங்கில், சமுதாயத்தில் எல்லாம்? அப்போ பாருங்க, திருமுழுக்கு பெற்ற சீடர்கள் என்றால் தந்தை மகன் தூய ஆவியாருடைய அந்த பண்புகள் நம்மிடம் இருக்கணும். அதை மட்டும் நம்ம யோசித்து பார்ப்போம், வாழ்வாக்க முயற்சி எடுப்போம். சரிங்களா? சரி, நான் தொடக்கத்துல கேட்ட அந்த உங்களுக்கான கேள்வி இதோ வந்துருச்சு. என்ன கேள்வி? திருச்சபை என்ற அந்த ஆவணத்திலிருந்து ஆண்டவர் இயேசு தம் திருச்சபையை எப்படி தொடங்கி வைத்தார்? அதற்கான பதில் பக்கம் 90ல, இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகள்ல பக்கம் 90ல நீங்க வாசிக்கலாம். இறையாட்சியின் நற்செய்தியை பறைசாற்றி, இறையாட்சியின் நற்செய்தியை பறைசாற்றி, இதுதான் பதில். அப்போ இறையாட்சி நற்செய்தியை பறைசாற்றி ஆண்டவர் இயேசு தமது திருச்சபையை தொடங்கி வைத்தார். புரியுதுங்களா? அதனால அந்த நற்செய்தி தான், இறையாட்சி என்ற நற்செய்தியை உலகமெங்கும் அறிவித்து தானே தவிர அந்த நற்செய்தியை பேஸா வச்சுதான் எல்லாமே செஞ்சிருக்கிறார். அதனால சும்மா ஏறல அப்படிலாம் தொடங்கலை. அதனால இதை சரியாக தெரிந்து கொள்வோம், கற்றுக்கொள்வோம், வாழ்வாக்குவோம். அதனால இன்னைக்கு நிகழ்ச்சியில பங்கெடுத்தீங்க, நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சிருக்கிறீங்க, ரொம்பவே மகிழ்ச்சி. இன்னும் பல பேர் இந்த நிகழ்ச்சியில வர நாங்கள் ஆசைப்படுறோம். அதற்கு இதோ இந்த அலைபேசி எண்ணை குறிச்சுக்கோங்க. 7358080807, 735 8080807. குறிச்சிட்டிங்களா? நலமா ஃபாதர் அப்படின்னு எனக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்க. உங்க குடும்ப போட்டோ அனுப்பிச்சு வைங்க. தெரியாதவங்க மிஸ்ட் கால் கொடுங்க. நாங்களே உங்களை அழைக்கிறோம், நலம் விசாரிக்கிறோம். சரிங்களா? மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம். அதுவரை நாம் ஜெபத்தில் இணைந்திருக்கலாம். மூவரு கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஒருமனப்பட்ட உள்ளத்தோடு இருந்து செயல்பட துணை செய்வாராக, வழி நடத்துவாராக. எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு என்றென்றும் பாதுகாப்பளித்து நம்மை நிறைவாழ்வை நோக்கி வழி நடத்துவாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. ஓகே, பாய். அடுத்த வாரம் பார்க்கலாம்.
Nalama.
ஊடக வழி இல்லம் நோக்கி.